ஓம் நமசிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைக்கு நம்ம ஒரு அருமையான பதிவை பற்றின தகவலை தான் பார்க்க போகிறோம். அதாவது கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது வாழ்நாள் முழுவதுமே நீடித்து நல்லபடியாக இந்த வாழ்க்கை துணையோடு நம்ம எவ்வாறு அந்த வாழ்க்கையை கடைபிடித்து வாழ வேண்டும் அப்படிங்கிற சில வழிமுறைகளை பார்க்க போகின்றோம். இப்போ பெரும்பாலும் பார்த்திங்கன்னா திருமணமானதற்கு அப்புறமும் கூட சில பேருக்கு சில நாட்கள்லேயே சண்டை சச்சரவுகள், தேவையில்லாத மனக்கசப்புகள் ஏற்பட்டு அவர்கள் பிரிந்து விடுகின்றனர். எப்பொழுதுமே ஒருவருக்கொருவர் புரிந்து நடந்து செயல்பட்டால் மட்டும்தான் இருவருக்கும் இருக்கின்ற அந்த அன்பானது எப்பொழுதுமே பெருகி கொண்டே இருக்குமே தவிர அதில் எந்த ஒரு குறையுமே நமக்கு ஏற்படாது. இருவருக்குமே தாம்பத்தியம் மற்றும் ஆன்மீகத்தில் நம்ம ஈடுபட்டாலுமே இந்த குறையிலிருந்து நம்ம விடுபட்டு வந்தால் தான் நம்மளுக்கு எந்த ஒரு வேலையாக இருந்தாலுமே அதில் முழு அந்த கான்சன்ட்ரேட்டோடு நம்ம செயல்பட முடியும். ஏதாவது ஒரு குறையோடு நம்ம ஏதாவது ஒரு வேலையை செய்கிறோம்னா அதில் நமக்கு பெரிதாக ஈடுபாடாக இருக்காது. அந்த மனக்குறை அப்படிங்கிறது எல்லாருக்குமே அந்த விஷயத்தை நம்மளால் அடைய முடியலையே அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் இருப்பார்கள். அதனால் இந்த உறவானதை நம்ம பின்னி பாதுகாக்கும் பொழுது தான் அது நமக்கு சிறந்த ஒரு வாழ்க்கையை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். அவ்வாறு நம்ம எப்பொழுதுமே சண்டை சச்சரவுகள் இல்லாமல் வாழ்க்கை எப்படி நகர்த்துவது அப்படிங்கிற சில குறிப்புகளை நம்ம இதில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சிவன் கோயில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, எப்பொழுதுமே வெளியிடங்களுக்கு நம்ம சென்று அங்கே ஏற்படுகின்ற எந்த ஒரு பிரச்சனைகளையுமே நம்ம வீட்டுக்குள்ளே பேசிக்கொண்டு தேவையில்லாத அந்த மனக்கசப்பான விஷயங்களை நம்ம பேசக்கூடாது. எப்பொழுதுமே வீட்டுக்குள்ளே புன்னகையோடு அந்த முகத்தோடு தான் நம்ம எப்பொழுதுமே வலம் வரணும். அதை நம்ம புரிந்து கொள்ளணும். ஏன்னா தேவையில்லாத விஷயங்களுக்கு வீணாக அதை நினச்சிக்கிட்டு நிறைய பிரச்சனைகளை நம்ம மனசுக்குள்ளே போட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா நம்ம கூட இருக்கின்ற அந்த துணை நம்ம கூட பேசும் பொழுது அந்த நேரத்தில் நமக்கு அவர்களுடைய பேச்சானது எதுவுமே நமக்கு புரிவதும் கிடையாது. அதை நம்ம பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டோம். இந்த பிரச்சனைகளை பற்றின அந்த சிந்தனையிலே இருக்கும் பொழுது அந்த நேரத்தில் என்ன ஆகிறது, அவர்களுக்கும் இதை பற்றின அந்த குழப்பம் ஏற்பட்டு வருகிறது. இவங்க ஏன் நம்மளை கண்டுக்கிட மாட்டாங்க அப்படிங்கிற அந்த மாதிரியான சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். அதற்கப்புறம் தேவையில்லாத வீண் விவாதங்கள், பிரச்சனைகள்லாம் ஏற்படும். எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா புன்னகை எல்லாவற்றிற்குமே அருமருந்தாக இருக்கின்றது. நம்மளுடைய துணையிடம் எப்பொழுதுமே எரிந்து விழாமல் ஒருவருக்கொருவர் பேசும்போதெல்லாம் புன்னகையான முகத்துடன் எதிர்கொள்ளுங்கள். தேவையில்லாத டென்ஷனையும் பிரச்சனைகளையும் நம்ம சச்சரவுகளையும் சந்திக்க வேண்டாம். எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா இருவருக்கிருவர் கோபம் அப்படிங்கிறத அவர்களுக்குள்ள தனிமையில் தான் வெளிப்படுத்தணுமே தவிர மற்றவர்களிடத்தில் அதை நம்ம சொல்லிக்கொண்டு அந்த நேரத்தில் நம்ம அவர்களை காயப்படுத்தக்கூடாது. இப்போ தவறு செய்தவர்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, தனிமையில் நம்ம அதை வெளிப்படுத்த கற்றுக்கிடணும். இருவரது பொதுவான எதிர்பார்ப்பும் இதுதான். குழந்தைகள் பெரியவர்கள் முன்னிலையில் இருவருக்குள்ள வாக்குவாதத்தை நம்ம தவிர்ப்பது நம்மளுடைய தாம்பத்திய வாழ்க்கையிலும் பிரச்சனையை உண்டாக்காது. ஒருவர் மீது மற்றொருவருக்கு கோபமாக இருந்தாலும் தவறு செய்தவர் தான் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றெல்லாம் கிடையாது. ஈகோ பார்க்காமல் பேசிவிடுவது தான் நல்லது. உடலில் கூடல் என்பது இருவருக்குமே அன்பின் ஆழத்தை புரிய வைக்கும். அதனால் யார் தவறு செய்திருந்தாலுமே அந்த நேரத்தில் அவர்கள் மட்டும்தான் வந்து பேசணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் நம்ம கடைசி வரை இருந்தோம்னா அந்த விரிசல் அப்படிங்கிறது நமக்கு நிரந்தரமாக மாறிவிடக்கூட வாய்ப்பு இருக்கிறது. அதனால் ஒருவருக்கொருவர் சகிப்புத்தன்மையோடு பேசி பழகும் பொழுது தான் நம்மளுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வானது நம்ம காண முடியும். அதனால் அவர் தவறு செய்துட்டார் நான் பேச மாட்டேன், அவங்க தவறு செஞ்சிட்டாங்க நான் பேச மாட்டேன் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் நம்ம இருந்தோம்னா அது நம்மளுடைய குடும்பத்தையும் பாதிக்கும், நம்மளுடைய அந்த தாம்பத்திய வாழ்க்கையிலும் நமக்கு பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். அதனால் ஒருவருக்கொருவர் முன்கோபத்தை எப்பொழுதுமே கைவிட வேண்டும் அப்படிங்கிறது இந்த இடத்துல குறிப்பிடப்பட்டுள்ளது. பெரும்பாலும் பிரச்சனை எந்த இடத்துல வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தனிப்பட்ட முறையில் இருவருக்கும் இருக்கும் ஆசைகளை ஒருவருக்கொருவர் இப்போ அவருக்கு பிடிச்சிருக்கும் நம்மளுக்கு பிடிச்சிருக்காது அப்படிங்கிற பட்சத்தில் அதை மாற்றிக்கொள்ளணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் நம்ம அவர்களிடம் அந்த எதிர்பார்ப்பு எப்பொழுதுமே வைக்கக்கூடாது. இப்போ ஒருத்தருக்கு பிடிச்சி ஒருத்தருக்கு பிடிக்கலன்னா அதை நாம் மாற்றிக்கொள்ளணும் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொண்டு மாற்றிக்கிட்டால் சரி, இல்லைன்னா அவர்களுடைய விருப்பம் அப்படிங்கிறத நம்ம விட்டுவிடணும். அதற்காக நீ இப்படித்தான் பண்ணணும் அப்படின்னு நம்ம இருவரில் யாருமே யாரையும் கட்டாயப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளுங்கள். அதே போல் நாம் செய்கின்ற அந்த விஷயமும் நல்ல விஷயமாக இருக்கணும், தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களாக இருக்கக்கூடாது. பொதுவாக வீடுகளில் பார்த்தீங்கன்னா இருவரது உறவினர்களை பற்றியோ குடும்ப உறுப்பினர்கள் குறித்தோ குறைகளை அடுக்காமல் அவர்களது இயல்பு அப்படித்தான் இன்னும் மனநிலைக்கு கணவன் மனைவி இருவருமே வருவது பல சமயங்களில் பல பிரச்சனைகளை கட்டுப்படுத்தும் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளுங்கள். இந்த தருணங்களில் இறுதி வரை ஒன்றாக இணைந்து வாழ்வது இருவர் மட்டும்தான் என்னும் மனநிலையை வலுவாக்குங்கள். ஏன்னா கணவன் மனைவி ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருவருக்கும் ஒரு துணை இருக்குன்னா ஒருவருக்கொருவர் அவர்கள் மட்டும்தான். அதனால் இருவரும் உங்களை புரிஞ்சுக்கிட்டு எப்படி வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு போகணும் அப்படிங்கிறத தான் நம்ம யோசிக்கணுமே தவிர மற்றவர்கள் எப்படி வாழ்கிறாங்க அதை பார்த்து கொண்டு அந்த விஷயங்களை நம்ம காதுக்குள்ளே போட்டுட்டு அவங்க அப்படி வாழ்கிறாங்க இப்படி வாழ்கிறாங்கன்னு அவர்களை பற்றின அந்த பேச்சுக்களை நம்ம அடுக்கடுக்காக நம்ம போடும் பொழுது என்ன ஆகிறதுனா, ஒருவருக்கு அது பிடிக்காத போது அந்த இடத்துல வேண்டாத விவாதங்கள் ஏற்படும். அதனால் உங்களுடைய சூழ்நிலை, உங்களுடைய குடும்பம் எப்படி இருக்கிறது அதை மட்டும் நம்ம சிந்திக்கணுமே தவிர தேவையில்லாத விஷயங்களை நம்ம இருவருக்கிடையே பகிர்ந்து கொள்வதை தவிர்த்து கொள்வது மிகவும் ஒரு நல்லது. எப்பொழுதுமே குறைகளையும் நம்ம சுட்டி காட்டி கொண்டு பேசும்பொழுது அது மனதில் பெரிய வெறுப்பை உண்டாக்கும். முக்கியமாக பிரச்சனைகளை பெரிதாக்காமல் இருவரும் பொறுமையாக பேசி முடிவு செய்ய வேண்டும் என்பதை ஒரு கொள்கையாக வைத்திருங்கள். ஒருவருக்காக ஒருவர் மாற்றிக்கொள்வதை விட இருவரும் இணைந்து ரசிப்பது பல நேரங்களில் இல்லற வாழ்க்கையை சுவாரஸ்யமாக்கும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா உடலுறவு தேவை அப்படிங்கிறது கணவன்மார்களுக்குத்தான் அதிகமாக இருக்கும். மனைவியின் தேவையை உணர்ந்து செயல்படும் கணவனுக்கும் தாம்பத்தியமும் இனிக்க கிடைக்கும் என்கின்றனர். அதனால் கரிசமான அன்பு, பணிவான வார்த்தைகள் இவைதான் பெரும்பாலும் மனைவிமார்கள் எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. என்னுடைய தேவையை கவனிக்கும் ஒரே பெண் நீ மட்டும்தான் என்னும் கணவனின் வெளிப்படையான அன்பு பேச்சும் மனைவியின் அன்பை மொத்தமாக பெறச் செய்கின்றது. உறவுகள் முன்னிலையிலும் பொதுப்படையான அன்பை வெளிப்படுத்த இருவருமே தயங்க வேண்டாம். அதனால் பார்த்தீங்கன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா உறவுகள், அதாவது உறவுகள் இல்லாத சமயத்தில் நம்ம எப்படினாலும் இருந்திருப்போம். ஆனால் உறவுகள் இருக்கிற சமயத்தில் கூட சில கட்டுப்பாடுகளோடு நம்ம இருந்தாலும் அந்த அன்பை நம்ம வெளிப்படுத்துவதில் தயங்கி இருக்கக்கூடாது. அவர்கள் வந்துட்டார்கள் அப்படிங்கிறதுக்காக ஒருவருக்கொருவர் விட்டுட்டு அவர்கள் பாட்டுக்கே அவர்கள் வேலையை பார்த்துட்டு நம்ம போயிடக்கூடாது. அந்த நேரத்துலையும் நம்மளுடைய அன்பானது இப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். ஏன்னா அவர்கள் பார்ப்பார்கள் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த வாழ்க்கையை வாழ்வது கிடையாது. நமக்கு பிடிச்ச வாழ்க்கையை நம்ம அவர்களோடு சந்தோஷமாக வாழ்கிறோம் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளுங்க. அதனால் மற்றவர்கள் பார்த்து கொண்டு இருப்பார்கள் அப்படிங்கிறதுக்காக தேவையில்லாத நம்ம மனஸ்கசப்புகளை போட்டு கொண்டு இருக்க வேண்டாம். அவரவர் அவரவர் வேலையை பார்த்து கொண்டு போய் கொண்டு இருப்பார்கள். அதனால் மற்றவர்களை காரணம் காட்டி அன்பை வெளிப்படுத்துவதற்கு நம்ம தயங்க வேண்டாம். அதுபோல் பார்த்திங்கன்னா உடலுறவு மட்டும்தான் உண்மையான வாழ்க்கை தாம்பத்தியம் என்று நினைக்காமல் உங்களுடைய துணை உங்கள் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் போதெல்லாம் ஒரு முத்தத்தை கொடுத்து விடுவது நல்ல ஒரு அன்பை வெளிப்படுத்துவதாக இருக்கும். ஏன்னா எப்போயுமே ஒரு சந்தோஷமான விஷயம் நடக்குது, இல்லை ஒரு மகிழ்ச்சியான காரியத்தில் நம்ம இருக்கின்றோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஒரு முத்தத்தை நம்ம வெளிப்படையாக கொடுத்து அவர்களிடம் அந்த அன்பை பரிமாறும் பொழுது அது ஒரு நல்ல அன்பை பின்னி பாதுகாக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. எதிர்பாராத நேரத்தில் கிடைக்கும் இந்த அன்பான ஊடல் பரிசு உங்கள் துணையின் சோர்வை விரட்டி அடிக்கும், உங்கள் மீதான கோபத்தையுமே பொடியாக்கிவிடும். நேரம் காலம் இல்லாமல் கொடுக்கும் இந்த பரிசு நீங்கள் தேடி தேடி வாங்கும் விலை மதிப்புள்ள பரிசை விட சிறந்த ஒன்றாக இருக்கின்றது. அதனால் எப்பொழுதுமே அன்பை வெளிப்படுத்துவதற்கு தயங்கி இருக்க வேண்டாம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் கணவன் வேலைக்கு போனால் மனைவியானப்பட்டவங்க பார்த்தீங்கன்னா வீட்டில் வேலைகள் செய்வாங்க.
இல்லைன்னா இன்னும் சில குடும்பங்களில் இருவருமே வேலைக்கு செல்லும் சூழலில் உங்கள் மனைவியின் களைப்பில் வரும்பொழுது சில நேரங்களில் தாம்பத்தியம் கொள்வதில் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கும், உடல் சோர்வாக இருக்கும். அதை மீறி கணவன் வந்து அவங்கள வற்புறுத்தினாலும் அவர்களுடைய மனதானது அவர்கள் ஏதாவது கோவப்படுவாங்களோ அப்படிங்கிற அந்த அச்சத்தில் பார்த்தீங்கன்னா மனைவிமார்கள் அதை செய்வதற்கு ஒத்துக்கொள்வார்கள். இது இனிமையான தாம்பத்தியத்தை அவர்களுக்கு அளிக்காது. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தாம்பத்தியத்தின் மீதான அதிகப்படியான வெறுப்பை அவருக்கு உண்டாக்கிவிடும். எப்பொழுதுமே ஒருவருக்கொருவர் அந்த அவர்களுடைய தேவையை நம்ம கேட்டுக்கொண்டு அதை நிறைவேற்றுவது ஒரு சிறந்ததாக இருக்கும். அதனால் நமக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதுக்காக நம்ம உடனே அதில் இறங்கிடக்கூடாது. அவர்களுடைய விருப்பத்தையுமே நம்ம கேட்டு அதை நிறைவேற்றுவது தான் ஒரு சிறந்த கணவன் மனைவிக்கான வாழ்க்கையாக இருக்கும். அத்தகைய தருணங்களில் பார்த்தீங்கன்னா மனைவியை வற்புறுத்தாமல் கணவன் ஆதரவாக இருப்பது மற்றொரு வகை அன்பான தாம்பத்தியத்தை காட்டும். அடுத்து வரும் நாட்களில் மனைவியின் அன்பில் இதை நம்ம உணரலாம். அதுபோல் பார்த்தீங்கன்னா திருமணமான புதிதில் இருவருக்கும் உள்ள அந்த அன்பானது மேலும் பெருகி இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. குழந்தை பிறப்பு அப்படிங்கிறது மிகவும் ஒரு சந்தோஷமான நிகழ்வு. அந்த குழந்தை பிறப்பிற்கு அப்புறமும் இந்த அன்பானதை நம்ம தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறோமா அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நம்மளுக்கு கேள்வியாக இருக்கும். கணவன் மனைவி இருவருக்குமான உறவில் குழந்தையின் வரவு மகிழ்ச்சிக்குரியதாக இருக்க வேண்டும். கணவன் விருப்பத்தோடு அழைக்கும் பொழுது குழந்தையை நம்ம காரணம் காட்டி விலகி சொல்லக்கூடாது. குழந்தையை கவனிக்கும் பொறுப்பு இருவருக்குமே உண்டு என்ற வாக்குவாதமும் செய்யக்கூடாது. குழந்தையின் உறக்கத்திற்கு பிறகு என்று உங்கள் வரை சமாதானம் செய்து குழந்தை பராமரிப்பை அவரிடமும் ஒப்படையுங்கள். உங்கள் விருப்பத்தை புரிந்து கொண்டு அவரும் குழந்தை வளர்ப்பில் மகிழ்ச்சியாக ஈடுபடுவார். அதனால் பெண்கள் மட்டும்தான் குழந்தை வளர்ப்பில் அதிகமாக ஈடுபடணும், ஆண்கள் எதுவுமே செய்யக்கூடாது அப்படிங்கிறது கிடையாது. இருவருமே ஒருவருக்கொருவர் உதவிகளை செய்து கொண்டு குழந்தையை பராமரித்து வளர்ப்பது தாம்பத்திய வாழ்க்கையிலும் அது சிறந்த பலனளிக்கும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். ஒரு குடும்பத்தின் கட்டமைப்பு என்பது கணவன் மனைவி உறவு பலத்தில்தான் உள்ளது என்பதை இருவருமே புரிந்து கொள்ளுங்கள். திருமணமான புதிதில் இருந்த தாம்பத்திய மகிழ்ச்சி வாழ்வு முழுமைக்கும் தொடர வேண்டும் என்பதற்காக தாம்பத்தியத்திலே இடைவெளியை அதிகப்படுத்தாதீர்கள். அதி முழுமையான புரிதலுடன் கூடிய தாம்பத்தியம் உங்கள் வாழ்க்கை முழுவதும் மகிழ்ச்சி அளிக்கும் என்பதை இருவருமே உணர்ந்து கொள்ளுங்கள். கண்ணும் கண்ணும் கலந்து காதல் புரிந்து உடலோடு திருமணம் செய்து கொண்ட தம்பதியரின் பிரிவு கூட இந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா அதிகரித்து வருவது ரொம்ப ஒரு வேதனை அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். ஒரு இடத்துல ஒரு சண்டை வந்து அந்த பிரச்சனையில் அந்த குடும்பம் பிரிஞ்சு போயிடுது அப்படிங்கிறது ஒரு நொடியில் நடந்துட்டாலும் அதற்கப்புறம் ஏற்படுகின்ற அந்த வலி வேதனைகளுக்கான அந்த பிரிவும் அந்த எல்லையும் முடிவு அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கை வரை நீடிக்கும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். ஏன்னா பிரிவு அப்படிங்கிறது ஒரு நொடியில் நடந்து விடுவது. அந்த பிரிவால் நம்ம சந்திக்க வேண்டிய அந்த வலியும் வேதனையும் நாட்கள் முழுக்க கடந்து கொண்டே போகும் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிந்து கொள்ளணும். அதனால் பிரிவு மட்டும்தான் வாழ்க்கையில் தீர்வு அப்படிங்கிறத உணராமல், அதனால் ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு வாழ்க்கையை வாழ்வதற்கான வழிமுறைகளை கற்றுக்கொள்ளுங்கள். ஒருவர் தவறு செய்து ஒருவர் நல்லவராக இருந்தால் அந்த நேரத்தில் நமக்கு என்ன தோன்றும்? அந்த நேரத்தில் தான் இவ்வாறான பிரிவுகள் ஏற்படுகிறது அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளுங்கள். இருவருமே ஒருவருக்கொருவர் ஒற்றுமையுடனும் உண்மையாகவும் அந்த அன்பானதை நம்ம வெளிப்படுத்தணும். தேவையில்லாத எந்த விஷயங்களையும் ஒருவருக்கு பிடிக்கலை அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து அந்த விஷயம் நமக்கே தெரியும் அது நல்லதில்லை அப்படிங்கிறப்ப அந்த விஷயத்தில் நம்ம ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறதை உணர்ந்து கொள்ளுங்கள். ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு நடந்து கொள்ள நம்ம பழகிக்கொள்ளணும். தவறு செய்துட்டால் அதற்கு பெரிதாக நம்ம நான் செய்தது தான் சரி, அவன் சொல்கிறது தவறுலாம் கிடையாது அப்படிங்கிறதுக்காக நம்ம அதை அப்படியே விட்டு விடக்கூடாது. ஒரு சாரி சொல்வதனால் நம்ம குறைஞ்சி போவதும் கிடையாது. அதனால் எந்த ஒரு தவறு செய்திருந்தாலும் அந்த இடத்துல நம்மள்வரிடம்தான், நம்மளுடைய துணைவியிடம்தான் நம்ம மன்னிப்பு கேட்கிறோம் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளணும். இவ யார், இவங்க யார், நான் ஏன் மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் இருந்தோம்னா அந்த நேரத்தில் நமக்கு அது பிரச்சனையாக தான் போய் முடியும். அதனால் யார் யார் அப்படின்னு பார்க்காமல் இருவருமே ஒரே உயிர் தான் அப்படிங்கிறத பார்த்து அன்பை பரிமாறிக்கொண்டு வாழ்க்கையை நகர்த்துவதற்கான அந்த வழிமுறைகளை பின்பற்றுங்க. எப்போதுமே தேவையில்லாத பிரச்சனைகளை மனதிற்குள் போட்டுக்கொள்ளாதீர்கள். நிறைய எதையும் நினைத்து கொண்டு யோசித்து கொண்டு இருக்க வேண்டாம். ஒரு விஷயத்தை நம்ம பெரிதாக நம்ம சிந்திக்கும் பொழுது அந்த இடத்துல பல பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளுங்கள்.
அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நமசிவாய நமக.